நம்ம Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சூடாமணி வந்து வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து பாண்டியம்மா வந்து வம்பிழுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து கன்னத்திலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு வந்து அடிக்கிறாங்க. பாண்டியம்மா உன்னையே அடிக்கிறேன்னா அடுத்தது உன் தம்பி தான். உன் தம்பியை மட்டும் பார்த்தேன் நான் சும்மா விடுவேனா? வாய்ப்பே இல்லை. அவனை என்ன செய்யறான்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு. ஏய் நீ நிரந்தரமா வந்து வெளியில வந்து போல, நான் வெளியில போய் ஊர் மக்கள் முன்னாடி நின்று பிரச்சனைக்கான முழு காரணமும் சொல்லிட்டாலே சவுந்தரபாண்டியோட திமிர்லாம் அடங்கிரும்ல. நான் இப்போ எங்கே போறேங்கிற, என் பையனை வந்து பார்க்கலான்னு போறேன்னு நினைக்கிறியா? முதல்ல சவுந்தரபாண்டியனை வந்து உண்டு இல்லைன்னு ஆக்க தான் நான் போறேன்னு சொல்லிட்டு மாசம் வராங்க. அந்த இடத்துல வந்து பஸ்ல வந்து ஏறி உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து சொந்தக்காரங்களாம் வந்தா எப்படி ஒரு ஃபீலிங் வருமோ அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து புத்துணர்வாக இருக்க போல இருக்கு. அந்த இடத்துல ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அம்மா வந்து பசங்கெல்லாம் பார்க்க போறாங்க. இன்னைக்கு என்னமோ தெரியலண்ணே, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வருது. ஏய் உனக்கும் அப்படியா இருக்குன்னு வீரலட்சுமி பேசுறாங்க செல்லக்கண்ணிக்கிட்ட. ஆமா எனக்கும் அப்படிதான் இருக்குங்கிற மாதிரி பேசும்போது சின்ன பசங்களா நீங்க, உங்களுக்கே அப்படியெல்லாம் தோணுதுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஏய் பசங்களா உங்களுக்கும் அப்படிதான் தோணுதா? எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு நம்ம சண்முகமும் சொல்லிட்டு இருக்காங்க. பசங்களை பார்க்குற சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. அந்த இடத்துல பஸ்ல வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நான் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்ப்பா, எனக்கு எத்தனை நாள் ஆசை கனவு தெரியுமா? நான் அப்படியே போயிட்டேன்னா என்ன பண்றது? உங்களை ஒரு எட்டு பார்த்துடணும், இன்னொன்று நான் தப்பு பண்ணலங்கிற விஷயத்த வந்து எல்லார்ட்டையும் வந்து நிரூபிச்சு காட்டணும். ஏன் கண்ணு முன்னாடி சவுந்தர பாண்டியனை உண்டு இல்லைன்னு ஆக்கணும். இது எல்லாத்தையும் நான் பார்த்து சந்தோஷப்படணும். அதுக்காக தான் இந்த ஒரு மாதம் உங்க கூட நான் இருக்க போறேன்னு சூடாமணி வந்து அதிரடி மாதம் வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் காலையிலேருந்து எனக்கு என்னமோ ஒரு ஃபீலிங் வந்து வருது, என்ன ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. தெரியலடா ஒரு பயம் வருது. ஏன்பா காமெடி பண்ணிட்டு இருக்க? இனிமேட் நீ மாட்டிக்கிற அளவுக்கு வேற எதுவும் தப்பு பண்ணியிருக்கியா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, பிரச்சனையெல்லாம் எல்லாமே தீர்த்து வச்சாச்சு. ஆனால் வேற ஏதோ ஒரு பயமா இருக்கு, ஏதோ ஒரு விட்ட குறை தொட்ட குறை நம்மளை தேடி வருது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா உங்களுக்குமா அப்படி தோணுது அப்படின்னு சொல்றாங்க. என்னையா அப்படி தோணுது, உங்களுக்கு சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நடக்கிறாங்க. கீழே வந்து இடிச்சுக்கிறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. என்ன இல்லை இன்னைக்கு நேரமே சரியில்லை போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஓ சவுந்தர பண்டிகை நேரம் சரியில்லையா, அப்பனா சண்முகத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ரொம்ப நல்ல நேரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாக்கியமும் எசக்கியும் அல்டிமேட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் இவங்க சொன்ன மாதிரி அவங்க குடும்பத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, அதனாலதான் என் கால் வந்து இப்படியெல்லாம் ஆகுதோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஊருக்குள்ள வந்து காலடி வந்து எடுத்து வைக்கிறாங்க.
நம்ம சூடாமணி சூடாமணி வந்து பசங்களே நினச்சிக்கிட்டே இருக்கனால சாப்பிடும்போது வந்து மூணு பேர் வந்து அப்படியே அட்ட டயத்தில் வந்து புறை வந்து ஏறுது போல இருக்கு. அந்த இடத்துல என்னப்பா அது மூணு பேருக்கு அட்ட டயத்தில் வந்து புறை வந்து ஏறுது, யாருப்பா அவங்கள நினைக்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. சண்முகம் வந்து ஃபீல் பண்றாங்க, எங்க மூணு பேரையும் நினைக்கணும்னா நிச்சயம் வந்து அம்மாவனால மட்டும்தான் இருக்கும், நம்ம சாமி தான்ப்பா நினைச்சிருக்கோன்னு அந்த இடத்துல சொல்றாங்க. இருக்கும் இருக்கும், சாமியை போய் பார்த்துட்டு வரணும்ப்பா, நீ சும்மானு இருக்கியா, எப்பா பார்த்தாலும் சாமியை பார்க்கணும் சாமியை பார்க்கணுங்கிறியே அப்படின்னு சொல்லி பசங்க முன்னாடி இன்டெரக்டாக திட்டுறாங்க. உன் பொண்டாட்டியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், சும்மானு இருக்க மாட்டியா, வர வர நீ வந்து என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறல்லடா, நான் வந்து அப்படியே சாமி பக்கத்துலேயே இப்போ உட்காந்துக்க போறேன் பாரு, ஏன்பா சும்மானே இருப்பா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி செமையா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூடாமணி வந்து எடுத்தோன்னே எங்கே வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டி வீட்டுக்கு தான் வந்து மாசா வந்து வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா சனியன் வந்து பார்த்துட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. சூடாமணி மாதிரி இருக்காங்களே, இந்த விஷயத்த முதல்ல ஐயாட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க தெளிவாக பார்த்தாங்களா இல்லையான்னு அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இருப்பினும் இந்த தகவலை வந்து ஐயாட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க. ஐயா காலையில் உங்களுக்கு காலுக்கு எதுமோ ஆச்சுன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சூடாமணியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் வந்து டக்குன்னு வந்து எந்திச்சிட்டாங்க. சூடாமணியை பார்த்தியா, அதனாலதான் சண்முகத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுது, எனக்கு இது மாதிரி தப்பா நடக்க போதோ, அப்பா அவங்க எப்படிப்பா வர முடியும், அப்படியே அவங்க வெளில வரதா இருந்தாலும் ஆயிரம் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும், நம்ம தான் இங்கே இருக்கிற வழக்கறிஞர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு வச்சிடணும்ல, இது மாதிரி ஏதாவது பேப்பர் வந்துச்சுன்னா எங்ககிட்ட சொல்லுன்னு, எதுவும் பேப்பர் மூவ் ஆன மாதிரியே தெரில, அப்புறம் எப்படிப்பா வெளிலலாம் விடுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா, பரவாயில்லப்பா இவர் வேற யாரையோ பார்த்துருப்பாப்புல, சனி என்னண்ணே காலையிலே எதுவும் சாப்பிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தெளிவாக தான் இருந்தேன், ஒருவேளை நான் பார்த்தது வேற யாரையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியாப்பா அழுத்தி கேட்டப்பயே வேற யாரையாவது பார்த்துட்டு வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்றாப்புல. அப்படி இருக்கும்போது என்னத்தான் சொல்றதுங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சூடாமணி வந்து மாசா வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஏ கண்ணை தொடச்சு தொடச்சு பாக்குறாங்க. சவுந்தரபாண்டி எப்படி இருக்க, எப்படி போனனோ அப்படியே வந்துட்டேன் பாத்தியா, உன்னோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல ஏத்தாம விட மாட்டேங்கிற மாதிரி மாஸ் பண்றாங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. எக்ஸ்ட்ரானரியா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தாலும் வந்து அரண்டு போயிட்டாங்க நம்ம சவுந்தரபாண்டி. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏய் இது எல்லாம் கனவா நினவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சூடாமணி கிட்டக்க வந்து கன்னத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என் குடும்பத்தை இருபது வருஷமா பிரிச்சல்ல, நான் இதை நினைச்சு கூட பார்க்கல, நீ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வேன்னு எதிர்பார்க்கலடா, நீ என்னடா சொன்ன, சண்முகத்தையும் என் பசங்களையும் நல்லபடியா படிக்க வைக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, என் குடும்பத்துக்கு எதுவுமே செய்யாம நட்ட நடு ரோட்ல வந்து அசிங்கப்படுத்தியிருக்க, அதுவும் என்னை பத்தி தப்பு தப்பா பேசி வச்சிருக்க, சண்முகம் வந்து கண்ணா அப்படின்னான்னு வருத்தப்படுற அளவுக்கு நீ நடந்திருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கண்ணத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து தடுக்கலான்னு வராங்க. ஏனுங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம சூடாமணி. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல நீ ஞாபகம் வச்சுக்க, இந்த முப்பது நாள் நான் அந்த ஊர்ல இருக்க போறேன், இந்த முப்பது நாள் வந்து நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் வந்து வெட்ட வலிச்சது கொண்டு வருவான் ஏன் புள்ள சண்முகம் அப்படின்னு சொல்லி கணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இதெல்லாம் பஸ்ல இருந்து ட்ரீமா இருக்குமா, இல்லாட்டி எடுத்தோன்னே சண்முகம் வீட்டுக்கு போவாங்களாம். சின்னதா ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ரெண்டு சீன்ல எது வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு.